வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வரலாற்று காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தாய்லாந்து நாட்டில் மிகவும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் அதன் தலைநகரான பாங்காக் நகரின் மையத்தில் மிக பழமையான மாரியம்மன் கோவில் ஒன்று இருக்கின்றது என்றால் உங்களால் நம்ப முடிகின்றதா? அதுவும் அதை கட்டியவர்கள் தமிழர்கள் என்றால் ஆச்சரியமாக இருக்கின்றதல்லவா? ஆம் நண்பர்களே, பாங்காக் நகரின் சாவோ பிரயா ஆற்றின் கிழக்கு கரையில் அமைந்துள்ள மாவட்டம் பாங்காக் என்பதாகும். அங்கிருக்கும் சிலோம் சாலை மற்றும் பான் சாலை சந்திப்பில் அமைந்திருப்பதுதான் மகா மாரியம்மன் ஆலயம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளில் இந்தியா ஆங்கிலேய ஆட்சியின் கீழ் இருந்தபோது அங்கே அடிமையாக இருக்க விரும்பாமல் தென்கிழக்கு ஆசிய நாடுகளான பர்மா, தாய்லாந்து மற்றும் வியட்நாம் போன்ற நாடுகளுக்கு நிறைய தமிழர்கள் புலம் பெயர்ந்தனர். அப்படி வந்த ஒரு குழுவினர் பாங்காக் நகரில் குடியேறி ஆடு மாடுகள் வளர்ப்பது முதல் நவரத்தின கற்கள் விற்பது வரை பல்வேறு தொழில்களிலும் ஈடுபட்டனர். அந்த குழுவின் தலைவராக இருந்த வைத்தி படையாட்சி என்பவர் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு மிகச் சிறியதாக சாலை ஓரத்தில் இந்த மாரியம்மன் கோவிலை கட்டினார். எனவே அந்நாளில் இக்கோவில் சாலை மாரியம்மன் கோவில் என்றே அழைக்கப்பட்டது. சிலோம் பகுதியில் இன்றைக்கும் சோய் வைத்தி என்ற பெயரில் வைத்தி படையாட்சியை கௌரவிக்கும் தெரு ஒன்றும் உள்ளது. பின்னாளில் பாங்காக் நகரில் இருக்கும் பல்வேறு தமிழர்கள் மற்றும் இந்தியர்கள் கொடுத்த பங்களிப்பினால் இந்த கோவில் விரிவாக அழகிய கோபுரத்துடன் அமைக்கப்பட்டுள்ளது. பிரதான கடவுள் மாரியம்மன் எனினும் சிவன், விநாயகர், முருகன் உள்ளிட்ட பல்வேறு கடவுளர் சிலைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. கோவிலின் முன்புற சாலையின் இருபுறமும் நம்மூர் கோவில்களுக்கு வெளியில் உள்ளதைப் போலவே பூக்கடைகள் அமைந்துள்ளன. அங்கு மலர் மாலைகள், தேங்காய், பழங்கள், ஊதுவத்தி போன்றவை விற்பனை செய்யப்படுகின்றன. கோவிலில் பூசை செய்பவர்கள் தமிழர்களே. அவர்கள் தமிழில் பேசிக்கொண்டாலும் பல தலைமுறைகளாக அங்கேயே வாழ்வதால் அவர்கள் தாய்லாந்து குடியுரிமை பெற்றவர்கள். கோவிலின் முக்கிய நிகழ்வுகள் ஆங்கிலம் மற்றும் தாய்லாந்து மொழி ஆகியவற்றில் மட்டுமே எழுதப்பட்டுள்ளன. தமிழர்கள், பிற மாநில இந்தியர்கள் மட்டுமன்றி நூற்றுக்கணக்கான தாய்லாந்து மக்களும் தினம்தோறும் இக்கோவிலுக்கு வந்து செல்கின்றனர். ஒவ்வொரு வருடமும் நவராத்திரி திருவிழா வெகு சிறப்பாக பத்து நாட்களுக்கு இக்கோவிலில் கொண்டாடப்படுகின்றது. அப்போது அங்கு அம்மன் வீதியுலா நிகழ்வும் நடக்கின்றது. எனவே தமிழர்கள் தாங்கள் செல்லும் இடங்களுக்கு தங்களுடைய கலை, கலாச்சாரம், கடவுள் நம்பிக்கை மற்றும் வழிபாட்டு முறைகளையும் எடுத்துச் சென்று அங்கே வேரூன்ற செய்திருக்கின்றனர் என்பதற்கு இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த மகா மாரியம்மன் ஆலயமே சாட்சி.
என்ன நண்பர்களே, என்னோடு இணைந்து நீங்களும் பாங்காக் நகரில் அமைந்திருக்கும் இந்த பழமையான மகா மாரியம்மன் ஆலயத்தை தரிசித்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். மீண்டும் இதே போன்றதொரு காணொளியில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.